ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கூழ் ஊற்றுறது இல்லையா, நேற்று சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், கூழ் ஊற்றுறதுக்கு வந்து கூழ்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதை பாருங்கள், பொங்கல், வெங்காயம், அப்புறமேட்டா கருவாட்டு குழம்பு, அப்புறம் அரிசி பச்சரிசியை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவு அதுதான். அதை பாருங்கள், சாமி ரூமில் வந்து கூழ் வந்து படைக்கிறதுக்கு வச்சாச்சு. அப்புறம் பொங்கல்லாம் வச்சு சாமிக்கு வந்து படையல் போட்டாச்சு. கருவாட்டு குழம்பு ஊற்றி வச்சாச்சு. காலையில் அது படைச்சது. மதியத்துக்கு வந்து கொழுக்கட்டை செஞ்சு சாதம் வடித்து மீன் குழம்பு செஞ்சு மதியத்துக்கு அது படைக்கணும். இப்போ தான் வந்து கூழை வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் ஊற்றுவோம் நாங்கள். அதுதான் இதை பாருங்கள், இந்த சாமி வந்து போனதுக்கப்புறம் தான் கூழை வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவோம். கரகம் தூக்கிட்டு வராங்க இல்லையா, மோளம் அடிச்சுட்டு கரகம் தூக்கிட்டு வராங்க பாருங்கள். இவங்க வந்து போனதுக்கப்புறம் தான் நாம் வந்து சாமி கூழை வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஊற்றுவோம். இப்போ தான் வந்தாங்க. அவங்க வந்ததும் காலில் தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கற்பூரம் காட்டி, அது கற்பூரம் தீபாராதனை காட்டி அதை எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் எடுத்துகிட்டு போய் வைக்கணும். அதான் இப்போ பாருங்கள், சாமி போனதுக்கப்புறம் கூழ் எடுத்துகிட்டு கோயிலுக்கு போகிறாங்க பாருங்கள். அதான் எங்கள் ஊரில் கோயிலில் கூழ் ஊற்றுற விழா. கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயாச்சு. பாருங்கள், லைனாக எல்லோரும் எடுத்துகிட்டு போன கூழெல்லாம் லைனாக இருக்குது. அது கும்பம் போட்டிருக்காங்க பாருங்கள், மாரியம்மன் இல்லையா, ஸோ கும்பம் போட்டிருக்காங்க. எல்லாம் அங்கே படைச்சிட்டு வந்துட வேண்டியதுதான். இதான் கிராமத்தில் இப்படி தான் கூழ் ஊற்றுறது நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.